தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உலகின் ஒளியான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. தேடி வந்து திடப்படுத்துகிறவராய், ஆற்றலை வல்லமையை காண செய்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய வல்லமையை நாங்கள் எல்லா விதத்திலும் கண்டுகொள்ள வாழ்வாக்க எங்களை பாதுகாக்கிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே, ஆசீர்வதித்தீரே, வல்லமையை காணச் செய்தீரே, இரக்கத்திலே நிரம்பியிருக்கச் செய்தீரே. அப்பா, இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசீர்வதியுங்க, இரவை உமக்கு சொந்தமாக்குங்க. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் உம்மை சார்ந்திருப்பதாக. நாங்கள் மகிழ்ச்சியாயிருக்க, மன நிறைவோடு இருக்க, எங்களோடு இருக்கிறவராய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தீரே. அப்பா, இரவு முழுவதும் நாங்கள் மன நிறைவு பெற, மன திடம் பெற, மன ஆரோக்கியம் பெற எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எங்களுக்கு ஆறுதலாய் இருப்பதாக, இரவு எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துவதாக, தேற்றுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் ஒவ்வொருவரும் மன நிறைவு அடைந்தவர்களாக, மன திடம் பெற்றவர்களாக, மன ஆற்றல் பெற்றவர்களாக வாழ எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே நீர் ஆட்கொள்வீராக. ஒப்புக் கொடுக்கிறோம். புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.